நான் மட்டும் பற்களை நர நரவென்று கடித்து கொண்டு பொறுத்து கொண்டிருப்பேன். ஒன்று உதட்டில் கிஸ் அடிப்பார், இல்லை பின்புறத்தை கடிச்சிருவார். தன்னுடைய பிகினி ஆடையில் முக்காவாசி உடம்பு தெரியும் வரை வீடியோ படங்களை வெளியிட்டிருக்கிறார். 8 வயதிலேயே காதலித்த நடிகை நோ சொன்ன தந்தை. விஜய் கட்சியில் சேரமாட்டேன் நடிகை ரோஜா அறிவிப்பு. அந்த ரூமை 3 பாட்டில் பினாயில் ஊற்றி கழுவணும். அந்த அளவுக்கு பேசினார்னா என்ன பேசியிருப்பார் நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. அட்ஜஸ்ட்மெண்ட்டும் டேட்டிங்கும் ஒன்றுதான், நடிகை பரபரப்பு பேட்டி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை தகவலை சொல்வது. நேயர்களை, இப்போது நாம் பேசப்போகிற தலைவு கமலஹாசனை கழுவி ஊற்றிய நடிகை. பொதுவாகவே நடிகைகள் மத்தியில் கமலஹாசனை மிகச்சிறந்த நடிகர் என்று எல்லோரும் புகழ்வார்கள். ஆனால் அதே சமயத்தில் ஜோடியாக நடித்த நடிகையை பதம் பார்க்காம விடவே மாட்டார் கமலஹாசன். ஒன்று உதட்டில் கிஸ் அடிப்பார், இல்லை பின்புறத்தை கடிச்சிருவார். எல்லா படங்களிலும் நடிகைகளை போட்டு கட்டி அணைச்சி உருண்டு பிறண்டு குஷியேற்றி விடுவார். இதனால தான் ரஜினிகாந்த் கமலஹாசன் இடையே நடந்த போட்டியில் ரஜினிகாந்த் தான் வசூல் அள்ளுவார். பெண்கள் ரஜினிகாந்த் படங்களை பார்க்க குவிவார்கள். ஆனால் கமலஹாசன் படத்தை பார்க்கறதுக்கு இளைஞர்கள் முன் வருவார்களே தவிர பெண்கள் முன் வர மாட்டார்கள். அதுவும் ஹவுஸ் ஒய்ஃப் என்று சொல்லப்படுகிற குடும்ப பெண்கள் கமலஹாசன் படத்தை பார்க்க வர மாட்டாங்க. ஏன்னா ஆபாசமாக இருக்கும் என்று ஒரு பொதுவான குற்றச்சாட்டு. அது விதிவிலக்கு அல்ல. ஏன்னா கமலஹாசன் வந்து வெஸ்டர்னைஸ் நடிகர். அவர் 25 ஆண்டுகளுக்கு பின்னால் செய்ய வேண்டியதை முன்னாலே செஞ்சிருவார், விஷப்பரீட்சை செய்வார். குணா போன்ற படத்தை யாராவது எடுக்க முடியுமா? விருமாண்டி ஒரே கதை, 2 திரைக்கதை, இப்படிலாம் யாரும் செய்ய முடியாது. அதில் சகலகலாவல்லவன் கமலஹாசன். அதில் யாரும் எந்த வித மாறுபட்ட கருத்தையும் தெரிவிக்க முடியாது. அதே மாதிரி நடிகர் சிவாஜி கணேசனுக்கு அடுத்து கமலஹாசன் தான். எந்த பாத்திரம் கொடுத்தாலும் சரி, அது புறமொழி பாத்திரமானாலும் சரி, தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி எந்த பாத்திரமானாலும் அதிரி புதிரியாக நம்மை அசதி விடுவார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. எத்தனை வேடமானாலும் சரி, அது எப்படிப்பட்ட வேடமானாலும் சரி, அந்த வேடமாகவே மாறி வாழ்ந்து காட்டுவார் கமலஹாசன். அவற்றிருந்த ஒரே வீக்னஸ் என்னென்னா, நடிகைகளை படம் என்று நினைக்காமல் பதம் பார்த்து விடுவார். சமீபத்தில் கூட இந்த பக்கம் ஆண்ட்ரியா, அந்த பக்கம் பூஜா குமார், 2 பேரையும் போட்டு படுத்தது படத்திலே காமிச்சார். வேற எந்த நடிகருக்கும் இந்த துணிவு இல்லை. ஒரே படுக்கையில் 2 நடிகைகள் நடித்தவர், வாழ்ந்தவர் கமலஹாசன். கமலஹாசனுடன் நிறைய படங்களில் ஆரம்ப காலத்தில் கருப்பு வெள்ளை காலத்தில் ஜோடியாக நடித்தவர் சுமித்ரா. சுமித்ரா சமீபத்தில் பேட்டியில் என்ன சொன்னார்னா, நான் ஆரம்ப காலத்தில் நிறைய படங்களில் கமலஹாசனுக்கு ஜோடியாக நடித்திருக்கிறேன். ஆனால் சிங்காரவேலன் படத்தில் கமலஹாசனுக்கு அம்மாவாக நடித்திருப்பேன். அப்போ மாடிப்படியிலேருந்து இறங்கி அம்மா அம்மா அம்மான்னு கத்திட்டு என்னை நோக்கி ஓடி வர வேண்டும் கமலஹாசன். அந்த காட்சி இயக்குனர் படமாக்கி கொண்டிருந்தார். தேய்க்கும் போது வேடிக்கையாகவும் வினோதமாகவும் என்ன சொன்னார்னா, சுமி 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 சுமின்னு கூப்பிட்டு ஓடியாந்தார். நான் உடனே கன்னத்தில் அரைவதை போல் பக்கத்தில் போனேன். இந்த பாரு, இப்போ நான் உனக்கு அம்மா, அதை என்ன சுமி கம்மின்னுட்டு அம்மா அம்மான்னு கூட்டுவான்னு சொன்னேன். அந்த படப்பிடிப்பில் அரங்கில் இருந்தவர்கள் எல்லோரும் கொல்லென்று சிரித்து விட்டார்கள். அது மட்டும் இல்லை, அந்த படத்தில் நான் அம்மாவாக நடித்தேன். அதை கூட அவர் விசனப்படாமல் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பார். அதுவும் கீழ்த்தரமான ஆபாச ஜோக்குகளை சொல்லிக்கிட்டே இருப்பார். அதுவும் சீரியஸாக சொல்லுவார். பக்கத்தில் இருக்கவங்களுக்கு யாருக்கும் தெரியாது அவர் என்ன ஜோக்கு சொல்கிறாரு, என்ன பேசுகிறாருன்னு தெரியாது. நான் மட்டும் பற்களை நர நரவென்று கடித்து கொண்டு பொறுத்து கொண்டிருப்பேன். அப்போது அவர் பேசின வார்த்தைகளுக்கு என்ன செய்யணும்னா, அந்த ரூமை 3 பாட்டில் பினாயில் ஊற்றி கழுவணும். அந்த அளவுக்கு பேசினார்னா என்ன பேசியிருப்பார் நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். அப்பேற்பட்ட ஆள் கமலஹாசனாக்கும். எந்த சூழ்நிலையிலும் அவர் இரட்டையர்த்த ஆபாச ஜோக்குகள் சொன்னாலும் நிலை தடுமாற மாட்டார். ஜாலியாக இருக்கும். அவர் சொல்வது ஆபாசமாக இருக்கும், ஆனால் நமக்கு உள்ளுக்குள்ளே சந்தோஷமாக இருக்கும். ஆனாலும் அந்த அறையை பினாயில் ஊற்றி கழுவுற மாதிரி தான் இருக்கும் என்று சொன்னார் சிரித்து கொண்டே நடிகை சுமித்ரா. 8 வயதிலேயே காதலித்த நடிகை நோ சொன்ன தந்தை. நடிகர் வருண் தவான் அவருடைய தந்தை டேவிட் தவான் செல்கிற படப்பிடிப்புகளுக்கெல்லாம் செல்வார். அதே போல் நடிகை ஸ்ரத்தா கபூர் தன்னுடைய தந்தை சக்தி கபூருடன் படப்பிடிப்புக்கு செல்வார்களாம். அப்போது வருண் தவானும் சக்தி கபூரும் படப்பிடிப்பில் நடித்து கொண்டிருக்கின்ற பொழுது வருண் தவான் மீது ஸ்ரத்தா கபூருக்கு காதல் ஏற்பட்டிருக்கிறது. அப்போ வயசு என்ன? 8 வயசு. 8 வயசில் போய் டேடி I love Varun தவான்னு சொல்லியிருக்கார். பலார் என்று கன்னத்தில் விட்டிருக்கிறார் ஸ்ரத்தா கபூரை அவருடைய தந்தை சக்தி கபூர். லவ் வர வேண்டிய வயசாக இது, ஒழுங்காக படிக்கிற வேலையை பாரு என்று சொல்லியிருக்கிறார் ஸ்ரத்தா கபூரின் தந்தை சக்தி கபூர். இதை சமீபத்தில் உங்களுடைய இளவயது காதல் பற்றி சொல்ல முடியுமா என்று கேட்டதற்கு பத்திரிகையாளரிடம் ஸ்ரத்தா கபூர் இந்த தகவலை சொன்னார். காதல் நினைவு தெரிந்த நாள் முதலே அந்த உணர்வு வந்துவிடும் என்பதை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் ஸ்ரத்தா கபூர் வருண் தவான் மீது தனக்கு ஏற்பட்ட காதலை சொல்லியிருக்கிறார். விஜய் கட்சியில் சேரமாட்டேன், நடிகை ரோஜா அறிவிப்பு. நடிகை ரோஜா இப்போது ஆந்திர பிரதேசத்தில் மிகப்பெரிய தில்லுமுல்லு மோசடி குற்றச்சாட்டில் ஈடுபட்டிருக்கிறார். நடிகை ரோஜா ஜெகன்மோகன் ரெட்டி அமைச்சரவையில் பொழுதுபோக்கு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சராக இருந்தார். அப்போது 35 கோடி ரூபாய் ஊழல் செய்துவிட்டதாக புகார் எழுந்துள்ளது. இதைத் தொடர்ந்து நடிகை ரோஜா மீது விசாரணை நடைபெற்று வருகிறது. விரைவில் ரோஜா கைது செய்யப்படுவார் என்றும் சொல்லப்படுகிறது. இப்போது ரோஜா வெளிநாட்டுக்கு தப்பி ஓடிவிட்டார் என்றும் பேசப்படுகிறது. இடையிலே பத்திரிகையாளர்கள் நடிகை ரோஜாவை சந்தித்தனர். நீங்கள் நடிகர் விஜய் தொடங்கும் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவீர்கள் என்று பேசப்படுகிறது என்று சொன்னதற்கு, எவன் சொன்னது? நான் ஏன் விஜய் கட்சியில் சேர வேண்டும்? நான் ஒருபோதும் விஜய் கட்சியில் சேர மாட்டேன். சிரஞ்சீவி தனி கட்சி தொடங்கிய போதே நான் சிரஞ்சீவி கட்சியில் சேரவில்லை. அப்படி இருக்கும்போது எப்படி தமிழக வெற்றி கழகம் என்று விஜய் தொடங்குகிற கட்சியிலே சேருவேன்? நான் தொடர்ந்து ஜெகன்மோகன் ரெட்டி கட்சியில்தான் பயணிப்பேன், மாற்றம் இல்லவே இல்லை என்று உறுதிபட சொன்னார் நடிகையும் முன்னாள் அமைச்சருமான ரோஜா. 51 வயதில் ஆபாச படங்களை வெளியிட்ட மலைக்கா அரோரா. மலைக்கா அரோரா இந்தி மற்றும் தெலுங்கு, தமிழ் படங்களில் கவர்ச்சி நடனங்கள் ஆடுவதில் வல்லவர். மலைக்கா அரோராவுக்கு இப்போது வயது 51. அவர் நடிகர் அர்ஜுன் கபூரை காதலித்து வருகிறார். ஆனால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இருவரும் பிரேக்கப் செய்து விட்டார்கள். இப்போது மீண்டும் தன்னிடம் கவர்ச்சி இருக்கிறது என்பதை காட்டுவதற்காக 51 வயதான மலைக்கா அரோரா தன்னுடைய பிகினி ஆடையில் முக்காவாசி உடம்பு தெரியும் வரை வீடியோ படங்களை வெளியிட்டிருக்கிறார் மலைக்கா அரோரா. இதில் அதிர்ச்சி தரும் செய்தி என்னென்னா, மலைக்கா அரோராவின் முதல் கணவனுக்கு பிறந்த மகனுக்கு இப்போது வயது 21. அட்ஜஸ்ட்மெண்ட்டும் டேட்டிங்கும் ஒன்றுதான். நடிகை பரபரப்பு பேட்டி. நடிகை வினோதினி KS Ravikumar, Balu Mahendra ஆகிய இயக்குநர்கள் இயக்கிய படங்களில் நடித்தவர். மிகச்சிறந்த நடிப்பாற்றல் கொண்டவர். சின்னத்திரை தொடர்களிலும் நடித்திருக்கிறார் வினோதினி. அவர் சமீபத்தில் பத்திரிகையாளரை சந்தித்து பேசும் பொழுது, நான் மீட்டு பற்றி பல விஷயங்களை பேசியிருக்கிறேன். இப்போது அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் என்று பல நடிகைகள் வலைதளங்களில் பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பரபரப்பாக பகிரங்கமாக பேசி கொண்டிருக்கிறார்கள். என்னை கேட்டால் இப்போதெல்லாம் டேட்டிங் செய்வது வாடிக்கையாகிவிட்டது. பல பெண்களும் ஆண்களும் டேட்டிங் செய்கிறார்கள். டேட்டிங்க்கும் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்? ஒன்றும் கிடையாது, இரண்டும் ஒன்றுதான். Adjustment என்ற வார்த்தையிலேயே அதன் பொருள் இருக்கிறது. ஆணும் பெண்ணும் Adjustment செய்து கொண்டால் மட்டும்தான் அந்த விஷயத்தில் ஈடுபட முடியும். அப்படி இருக்கும்போது Adjustment குறித்து யாராவது கேட்டால் அசிங்கமாக பேசிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட வேண்டுமே தவிர, என்ன அவன் Adjustment கேட்டான், இவன் Adjustment கேட்டான் என்று சொல்வது படுத்துக்கொண்டு எச்சில் துப்புவது போல என்று சொல்லியிருக்கிறார் வினோதினி. நான் ஒரு பிராமண பெண், ஆனாலும் படங்களில் தொடர்ந்து நடித்தேன். என்னுடைய சொந்தக்காரர்கள் நான் சினிமாவில் நடிப்பதை பிடிக்கவில்லை. ஆனாலும் நான் சினிமாவை ஒரு தொழிலாக கருதி தொடர்ந்து நடித்தேன். நான் என்னுடைய ஜாதியிலேயே பிராமன் பையனைத்தான் திருமணம் செய்து கொண்டிருக்கிறேன். சந்தோஷமாக வாழ்கிறேன். என்னுடைய வாழ்வில் Adjustment குறுக்கிடவே இல்லை என்று சொன்னார் நடிகை வினோதினி. நேயர்களே, இது போன்ற பரபரப்பான தகவல்களுக்கு king 24x7 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.